தேசிய அளவில் சாதனை படைத்து தமிழகத்திற்கு பெருமை சேர்த்த அரசு பள்ளியில் பயின்ற மாணவர்கள்.
மத்திய அரசின் புதுமை அமைச்சகம் மற்றும் அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சில் இணைந்து நடத்திய mega smart India hackathon SIH 2025 இறுதிப் போட்டிக்கு சிஐடியிலிருந்து 14 அணிகள் தேர்வு செய்யப்பட்டன. இதில் 9 அணிகள் தேசிய வெற்றியாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. மத்திய அரசின் பல்வேறு அமைச்சகங்கள் வழங்கிய பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்கி மென்பொருள் பிரிவில் 5 அணிகளும் வன்பொருள் பிரிவில் 4 அணிகளும் முதல் பரிசை வென்றுள்ளன. இதன் மூலம் SIH 2025 அதிக தேசிய வெற்றியாளர்களை பெற்ற கல்வி நிறுவனமாக சென்னை இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி இந்தியாவில் முதலிடத்தை பெற்றுள்ளது. இந்த வெற்றிகளின் மூலம் மாணவர்கள் மொத்தமாக 13 லட்சம் ரூபாய் பரிசு தொகையை பெற்றுள்ளனர். இந்த வரலாற்று சாதனைகளை கொண்டாடும் வகையில் சென்னை இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் AICTEயின் முன்னாள் தலைவர் பேராசிரியர் சீதாராம் முதன்மை விருந்தினராகவும், டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் நிறுவனத்தின் அகடமிக் அலையன்ஸ் குழு தலைவர் டாக்டர் சுசீந்திரன் கௌரவ விருந்தினராகவும் கலந்து கொண்டு மாணவர்களை பாராட்டி விருதளித்தனர். இதன்பின் பேட்டியளித்த CIT கல்லூரியின் சேர்மன் ஸ்ரீராம், இந்த போட்டியில் மாணவிகள் அதிக அளவில் பங்கேற்றதாகவும், குறிப்பாக அரசு பள்ளியில் படித்த மாணவர் 7.5% இடஒதுக்கீட்டில் கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்றதாக பெருமிதமாக தெரிவித்தார். அதன்பின் பேட்டியளித்த AICTEயின் முன்னாள் தலைவர் பேராசிரியர் சீதாராம், பிராந்திய மொழிகளில் பொறியியல் கல்வி கற்பிக்கப்படுவதால் மாணவர்கள் கல்வியை எளிதாக அணுகவும் நன்றாக புரிந்து கொள்ளவும் உதவுவதாக தெரிவித்தார். தாய்மொழியில் பொறியியல் கல்வியை மாணவர்கள் பயில்வது வரவேற்க வேண்டியது என்றார். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பம் உலகத்தை பல்வேறு துறைகளில் பெரிதும் மாற்றியுள்ளதாகவும், இந்தியாவில் அதன் முழு தாக்கத்தையும் நாம் இன்னும் காணவில்லை என்றாலும் எதிர்காலத்தில் AI மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும், பல புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் என்றார். AI கருவிகளை நாம் நன்றாக கற்றுக்கொள்ள வேண்டும். இதை கருத்தில் கொண்டு அனைத்து பாடப்பிரிவுகளிலும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை சேர்க்க முயற்சி செய்து வருவதாக தெரிவித்த அவர், பிப்ரவரி மாதத்தில் AI impact submit என்ற மாநாடு நடைபெற உள்ளதாகவும் அதில் பல நாடுகள் பங்கேற்க உள்ளன என்றும் தெரிவித்தார்.
So this is the software. This is called the Mission Planner. So we have customized the software so that we could get the water sampling data as well, as you can see here. Can you?
UPI. That's the power of India. So what you should do? You should join. There is a program called Ullas in the Ministry of Education to appeal to you. If you have not seen, you can learn.
Pareri பகுதியில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி பரப்புரை கூட்டம். பாக முகவர்கள் நிலைக்குழு உறுப்பினர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கிய MP செல்வம்.
செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் மத்திய ஒன்றியம் சார்பாக சிங்கப்பெருமாள் கோவில் ஊராட்சியில் உள்ள பாரேரி பகுதியில் என் வாக்குச்சாவடி பரப்புரை கூட்டம் மற்றும் பாக முகவர்கள் நிலைக்குழு உறுப்பினர்கள் ஆலோசனை கூட்டம் கதிரவன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், மத்திய ஒன்றிய அவைத் தலைவர் ராஜன் கலந்து கொண்டு 2026 சட்டமன்ற தேர்தலில் பாக முகவர்கள் நிலைக்குழு உறுப்பினர்கள் மேற்கொள்ள வேண்டிய பணிகள், வாக்காளர்களை அணுகும் முறைகள், வாக்குகள் சேகரிக்கும் முறைகள், குறைந்த வாக்குகள் பெற்ற இடங்களில் அதிக வாக்குகள் பெற மேற்கொள்ள வேண்டியவை, அதிக வாக்குகள் பெற்ற இடங்களில் இன்னும் அதிகமாக வாக்குகள் பெறுவது குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். இதில் காஞ்சி வடக்கு மாவட்ட சிறுபான்மை நல உரிமை பிரிவு துணை அமைப்பாளர் அலிசஃபர், காஞ்சி வடக்கு மாவட்ட அயலக அணி தலைவர் ஷெரீப், காஞ்சி வடக்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் சண்முகம் மற்றும் சரவணன், சையது, வீரமணி, நாராயணன், மதனகோபால், அல்லா பாஷா, அலாவுதீன், கண்ணன், அசோக் மற்றும் பல கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர், BLA 2, BDA, Parori ஊராட்சியை சேர்ந்த திமுக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஆகிய இரு பூத்துகளுக்கான இந்த கூட்டத்திற்கு திரளாக.
என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி.
உடல் உறுப்பு தானத்தை வலியுறுத்தி மாபெரும் மாரத்தான் போட்டி கொண்டாட்டம் ராஜேஸ்வரி வேதாசலம் அரசினர் கலைக்கல்லூரி முன்னாள் மாணவர்கள் சங்கம் சார்பாக நடைபெற்றது.
ராஜேஸ்வரி வேதாச்சலம் அரசினர் கலைக்கல்லூரி கோல்டன் ஜூப்ளி முன்னாள் மாணவர் சங்கம் நடத்திடும் மாபெரும் உடல் உறுப்பு தானம் குறித்த விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டம் செங்கல்பட்டு தூய கொழம்பா மேல்நிலைப் பள்ளி செங்கல்பட்டிலிருந்து துவங்கி 5.2 கிலோமீட்டர் தூரமான செங்கல்பட்டு தொழிற்கல்வி கூட வளாகத்தில் முடிவுற்றது. இந்த மாரத்தான் போட்டியில் 1000த்திற்கும் மேற்பட்ட செங்கல்பட்டு நகர் மற்றும் சுற்றுப்புறத்தில் உள்ள பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், நகர பொதுமக்கள் மற்றும் செங்கல்பட்டு நகரத்தை சார்ந்த சுமார் 150க்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் சீருடையுடன் 150 ஆட்டோக்களில் கலந்து கொண்டனர். மாரத்தான் நிகழ்ச்சியின் தொடக்க நிகழ்ச்சியில் நாட்டிலேயே முதன்முறையாக QR code மூலமாக உடல் உறுப்புகளை தானம் செய்யும் நிகழ்ச்சியில் ராஜேஸ்வரி வேதாச்சலம் முன்னாள் மாணவர் சங்கத்தினர், பொதுமக்கள், மாணவர்களின் பெற்றோர் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள் என சுமார் 500க்கும் மேற்பட்டோர் உடல் உறுப்பு தானம் செய்தனர். செங்கல்பட்டு அரசினர் தொழில்நுட்ப நிலையத்தில் முடிவடைந்த போட்டியின் முடிவில் வெற்றி பெற்றவர்களுக்கும் அதிக அளவிலான மாணவர்களை ஆர்வத்துடன் கலந்து கொள்ள செய்த பள்ளி நிர்வாகத்திற்கும் டிராபி, பரிசுகளும் கோப்பைகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கு வந்திருந்த விருந்தினர்களை ஜெயலட்சுமி ராஜேஸ்வரி வேதாச்சலம் கல்லூரி வரவேற்றார். பியூலா சுகுணசீலி மேனுவேல் தலைமை ஆசிரியர்.
ஐடிஐ கேம்பஸ்குள்ள உங்களுக்கான அந்த பரிசளிப்பு விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. 2.2 கிலோமீட்டர்ஸ் நாங்க குறைச்சிருக்கிறோம். நீங்க ஓடக்கூடிய தூரம் 5 கிலோமீட்டர் தூரம். நீங்க ஓடக்கூடிய இலக்கு மேல்நிலை பள்ளியிலிருந்து இந்த மாரத்தான் ஸ்டார்ட் ஆகும். செங்கல்பட்டு போலீஸ் ஸ்டேஷன் வழியா, செங்கல்பட்டு புது பஸ் ஸ்டாண்ட் வழியா. சஞ்சய் வந்துட்டாரா?
சிபிஐ வேண்டும், சிபிஐ வேண்டும் என கேட்ட விஜய்க்கு அடுத்த வாரம் சம்மன் வரும். அவரும் டெல்லி செல்வார். எங்களிடம் கூட்டணி அமைக்க வேண்டும், இல்லை என்றால் தோலை உரித்து விடுவோம் என பாஜக கூறும். இன்னும் 10 நாட்களில் என்னென்ன நடக்கிறது என பல்லாவரத்தில் நடந்த திமுக நிகழ்ச்சியில் அமைச்சர் தாமோ அன்பரசன் பேச்சு.
சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் வடக்கு பகுதி திமுக சார்பில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் அப்பகுதியை சார்ந்த விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களான கைப்பந்து, கால்பந்து, கபடி உடைகள், கேரம் போர்டு, கிரிக்கெட் பேட், பந்து, ஸ்டம்ப், பாக்ஸிங் ஹெல்மெட், கிளவுஸ் மற்றும் வெளி மாநிலங்களுக்கு சென்று விளையாடும் வீரர்களுக்கு ஊக்கத்தொகையும் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 1000 நபர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கப்பட்டது. அது மட்டுமின்றி பல்லாவரம் பகுதி மாமன்ற உறுப்பினர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கப்பட்டது. அப்போது மாமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர் தா.மோ. அன்பரசன் காலில் விழுந்து வணங்கி பரிசுகளை வாங்கி சென்றனர். அதனைத் தொடர்ந்து விழா மேடையில் பேசிய அமைச்சர் அன்பரசன், ஸ்டாலின் பிறந்த நாள் நாடு முழுவதும் இயக்க தோழர்களால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. உதயநிதி ஸ்டாலின் தற்பொழுது பிரமாதமாக பேச துவங்கிவிட்டார். இந்தியாவில் இருக்கும் தலைவர்களும் உதயநிதியை பற்றி பேசுகிறார்கள். உதயநிதியும் அவர்களை பற்றி பேசும் அளவிற்கு அரசியலில் வளர்ந்துவிட்டார். வரும் தேர்தலில் தமிழகத்தில் ஒரு ரவுண்ட் வந்தால் போதும், லட்சக்கணக்கான இளைஞர்கள் கூடுகிறார்கள். அதனால் நாம் யாரும் பயப்பட தேவையில்லை.
அவர் 100 ஆண்டுகள் வாழ்ந்து நம்மையும் இந்த நாட்டையும் வழிநடத்த வேண்டும் என வாழ்த்துகிறேன். கட்சி ஆரம்பித்தவன் எல்லாம் அவனுக்கும் நமக்கும் தான் போட்டி என கூறுகிறான். எவ்வளவு பெரிய ஜாபவான்களை எல்லாம் பார்த்த கட்சி நமது கால் தூசிக்கு சமம் அவன் என விஜயை மறைமுகமாக பேசினார். பார்க்கத்தானே போகிறோம். சிபிஐ வேண்டும், சிபிஐ வேண்டும் என கேட்டார்கள். சிபிஐ போட்டுக் கொடுத்து விட்டார்கள். இப்பொழுது டெல்லியில் போய் இருக்கிறார்கள். அடுத்த வாரம் விஜய்க்கு சம்மன் வரப்போகிறது. அவரும் டெல்லிக்கு செல்வார். முதலில் எங்களுடன் கூட்டணி வா என பாரதிய ஜனதா கூறும் பாருங்கள். இன்னும் 10 நாளில் என்னென்ன நடக்க போகிறது என்று அமித்ஷா எடுத்து விட்டாராம். இங்கேயே தங்கி தேர்தல் வேலை பார்ப்பதற்கு நாமெல்லாம் யார் யாரையோ பார்த்தோம். இவர்களை பார்க்க மாட்டோமா? நாம் இறங்கி வேலை பார்த்தால் நம்மளை எதிர்ப்பதற்கு எவனுக்கும் தைரியம் இருக்காது என தெரிவித்தார்.
அடுத்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு
பம்மல் வடக்கு பகுதியினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் அன்பு சகோதரர் அண்ணா ஜெயக்குமார் அவர்களுக்கு.
மாமன்ற உறுப்பினர் சண்முக சுந்தரி அவர்களே, நீர்மலை ஜெயக்குமார் அவர்களே, பணியாற்றுவோம். வருகின்ற
சங்கரி சுரேஷ் பங்கு பெறுவதற்காக இமாச்சல பிரதேச சகோதரி சங்கரி சுரேஷ் அவர்களுக்கு பயண செலவாக ரூபாய் 10,000 வழங்கப்படுகிறது. நம்ம பகுதியிலிருந்து தமிழ்நாடு டீமுக்கு.
சமம் இவெல்லாம் பார்க்க தானே போறோம். அதனால இப்ப பாரு, சிபிஐ ஓணும் சிபிஐ ஓணுன்னாரு. நம்மளுக்கு சிபிஐ போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ போய் அங்கே உட்காந்துக்கிறானுங்க.
பழனி தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளராக போர்க்கொடி ஏந்தி அறிவிப்பு.
தமிழ்நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் பொறுப்பாளர்கள் அக்கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தலைமையில் அறிவிக்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் பழனியில் போர்க்கொடியேந்தி என்பவர் மாவட்ட செயலாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். மேலும் மாவட்ட பொருளாளராக முத்தரசு, செய்தி தொடர்பாளராக பாவேந்தன், மாவட்ட துணை செயலாளராக வாஞ்சிநாதன், அப்துல் கலாம் ஆசாத், ஆண்டி, செல்வி ஆகியோருக்கும் மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர்களாக வடிவேல் என்கிற தமிழ் நிலவன் மற்றும் ஹக்கீம் சேத் ஆகியோர்களுக்கும் பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பொறுப்பாளர்கள் மகிழ்ச்சியும் நன்றிகளையும் தெரிவிக்கும் விதமாக பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்வில் விசிக ஒன்றிய செயலாளர் ஜெயசீலன், முன்னாள் செய்தி தொடர்பாளர் பொதுனி வளவன், அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து சங்கம் மாநில பேரவை துணைத் தலைவர் திருமாமணி, ஒன்றிய துணை செயலாளர் சுரேஷ் பாபு மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர பொறுப்பாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். முன்னதாக தமிழ் புலிகள் மாநில செயலாளர் இரணியன், ஒன்றிய செயலாளர் அருண் தமிழன், அருந்ததியர் சங்க தலைவர் நாகராஜ் போன்ற தோழமை கட்சி பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
பழனியில் போதை மற்றும் புகையிலை தடுப்பு விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் ஏராளமான குழந்தைகள் கலந்து கொண்டனர்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் போதை மற்றும் புகையிலை தடுப்பு விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. பழனியை சேர்ந்த தனியார் கல்வி நிறுவனங்கள் மற்றும் வணிக நிறுவனங்கள் இணைந்து நடத்திய மாரத்தான் போட்டியை பழனி காவல்துறை கண்காணிப்பாளர் தனஞ்சயன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பெரியவர்கள் சிறியவர்கள் என இரு பிரிவுகளாக நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டியானது பழனி ஆண்டவர் ஆண்கள் கலைக்கல்லூரியிலிருந்து துவங்கி கோவை புறவழிச்சாலை வரை நடைபெற்றது. பெரியவர்களுக்கு 12 கிலோமீட்டர் தூரமும் சிறியவர்களுக்கு 5 கிலோமீட்டர் தூரமும் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசாக 1 லட்சம் ரூபாயும், இரண்டாவது பரிசாக 50,000 ரூபாயும், மூன்றாவது பரிசாக 25,000 ரூபாயும் ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. முன்னதாக போதைப் பொருட்கள் மற்றும் புகையிலை பொருட்களினால் ஏற்படும் தீங்குகள் குறித்து போட்டியாளர்களிடையே எடுத்துரைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் ரவிசங்கர் மற்றும் பழனி நகர முக்கிய பிரமுகர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
And thank you all sponsors.
என் பேர் திவாஷினி. நான் திருச்சி மாவட்டத்துலேருந்து வரேன். நான் திண்டுக்கல் மாவட்டத்தில் 5 கிலோமீட்டரில் ஃபஸ்ட்டு வந்தேன்.
எல்லாருக்கும் காலை வணக்கம். என்னோட பேர் லதா.
மேரத்தானில் கலந்துக்கிட்டேன். அதில் செகண்ட் ப்ரைஸு. இப்போ வந்துட்டு பாய்ஸை கம்பேர் பண்ணும்போது.
வயது 70, புதிய வாலிபர் தேவை பரிசாலை, பழங்காநத்தம், மாதிரி 3. இப்போ எனக்கு ஓடுறது 128வது மாரத்தான் ஓட்ட போட்டி. ஏன்னா நான் 1940 வருஷமாக நான் லோடு மேனாக வேலை பார்த்துட்டு அப்படியே வந்து ஹார்ட் அட்டாக் வந்தது 2010இல். 2016லேருந்து கால் ஜவ்வு தெரிச்சு போச்சு. அப்படி இருந்து நான் மெடிசனே எடுத்தல, ஆஸ்பத்திரிக்கே போகல. இப்படி ஜிம்மில் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே வந்து
மூங்கில் அம்மன் ஆலயம் பழவேலி பகுதியில் ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
செங்கல்பட்டு மாவட்டம் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் பழவேலி பகுதியில் உள்ள மூங்கிலம்மன் ஆலயத்தில் செங்கல்பட்டு ஆட்டோ ஓட்டுநர்கள் மனிதநேயம் காக்கும் பொதுநல முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் ஏசடியான், சட்ட ஆலோசகர் ஜெயபிரபு ராஜன், கௌரவ தலைவர் குப்புசாமி, அவைத்தலைவர் மனோகரன், துணைத் தலைவர் அருணகிரி ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் சிறப்பு விருந்தினராக CNG Murugan கலந்து கொண்டு பொங்கல் விழாவை சிறப்பித்தார். இந்த விழாவில் 200க்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் தங்களது குடும்பங்களுடன் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் என்று கூறி பொங்கல் வழிபாட்டை நடத்தினர். இதில் செயலாளர் ரமேஷ்குமார், பொருளாளர் கோபி, செயல்திறன் மேம்பாட்டுக் குழு தலைவர் பாஸ்கர் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள், நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இனி வருங்காலங்களில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பண்ணுவாங்க. பர்மிட் இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை பண்ணி கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடி. நீங்க ரெடியா? சொன்னாதானே வாய் திறந்து சொன்னாதானே எங்களுக்கு சந்தோஷமா உற்சாகமா இருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து முக்கியமான விஷயம். பாக்கெட்ல பணம் இல்லைன்னா இன்ஸ்டால்மெண்ட்ல அதுக்கான வழி வகுத்துப்போம். மேற்படி இப்போ வந்து தலைவர் வந்து என்ன சமத்துவ பொங்கல், ஒற்றுமைக்கான பொங்கல், ஒற்றுமை ஓங்குவது பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். உட்காருங்க, நீங்க கொஞ்சம் உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
தமிழக அரசு அறிவித்துள்ள உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து எதுவும் தெரிவிக்கப்படாததால் அந்த திட்டம் எப்பொழுது செயல்பாட்டுக்கு வரும் என்பது கேள்விக்குறியாகியுள்ளதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் நடைபெற்ற தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயண பிரச்சார பொதுக்கூட்டத்தில் நயினார் நாகேந்திரன் பேசுகையில், அதிமுக பாஜக கூட்டணி மக்களின் நலன் கருதி உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டணிக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி வாய்ப்பு உறுதியாகிவிட்டது என கூறினார். மேலும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவேன் என்று 5 ஆண்டுகளுக்கு முன்னர் தெரிவித்த தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்பொழுது ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பினர் நடத்திய போராட்டத்திற்கு பின்னரே தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்துள்ளார். இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. இதற்கான அரசாணை எப்போது வெளியிடப்படும் என தெரியவில்லை என்றார். இந்த நிகழ்ச்சிக்கு பாஜக விழுப்புரம் வடக்கு மாவட்ட தலைவர் விநாயகம் தலைமை தாங்கினார். முன்னாள் அமைச்சர் பாராளுமன்ற உறுப்பினர் CV Shanmugam, மாநில செயலாளர் முரளி என்கிற ரகுமான், மாநில செயற்குழு உறுப்பினர் ராஜேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில துணைத் தலைவர் சம்பத், மாவட்ட துணைத் தலைவர் ஏத்திராஜு, முன்னாள் மாவட்ட தலைவர் காளிவரதன், அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் சக்கரபாணி, அர்ஜுனன், பாஜக மாநில நிர்வாகிகள் ஜின்ராஜ், தினேஷ்குமார், அதிமுக நகர செயலாளர் ரூபன்ராஜ் உள்ளிட்ட பாஜக அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வந்தே மாதரம், ஒன்றே பாரதம், வந்தே மாதரம், பாரத் மாதா கே. நன்றி நன்றி.
அன்பார்ந்த
நம்முடைய மாவட்ட தலைவர் விநாயகம் அவர்கள் கூட்டத்தை தலைமை ஏற்று வரவேற்புரையாற்ற.
முடித்திருக்கிறோம் என்று சொன்னால், புதுக்கோட்டையிலிருந்து இந்த புனித பயணம், தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய புனித பயணம், மக்களை காக்க தமிழகத்தை மீட்க அண்ணன் EPS அவர்கள் எழுச்சுகின்ற எழுச்சி பயணம், அது புதுக்கோட்டையில் ஆரம்பித்து செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் முடிவடைய வேண்டும் என்பதற்காக நாளைய தினம் எங்களுடைய இறுதி நிகழ்ச்சியை புதுக்கோட்டை.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் புதிதாக உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றுள்ள எழிலரசு புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினார்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் புதிதாக உத்தரமேரூர் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றுள்ள எழிலரசு வாலாஜாபாத் பேருந்து நிலையம் அருகே புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ், வாலாஜாபாத் ஒன்றிய செயலாளர் ஜார்ஜ் வளவன், குரு வளவன், பேரூராட்சி செயலாளர் அசோக்குமார், அகரம் முரளி, ஊடகம் பாபு, ஊத்துக்காடு ஐயப்பன், திருமாதாசன், அகரம் வசந்த், சூரமணிக்குப்பம் ராமராஜ், வாலாஜாபாத் கார்த்திக், சுரேஷ், சிவா, வாரணவாசி பாபு, சிறுமையலூர் தயாளன், ஐயம்பேட்டை தாவித், மருதம் கணேஷ், பழவேரி ஹரி, படப்பம் ரூபேஷ் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மயிலத்தில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பக்தர்கள் இருமுடி கட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
மேல்மருவத்தூரில் பிரசித்தி பெற்ற ஆதிபராசக்தி கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தில் விரதம் இருந்து இருமுடி கட்டி மாலை அணிவித்து கோவிலுக்கு சென்று வருவது ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. அதுபோல் இந்த ஆண்டிற்கான இருமுடி கட்டும் நிகழ்ச்சி மயிலத்தில் உள்ள மயிலி அம்மன் கோவிலில் நடைபெற்றது. இதில் விரதமிருந்த பக்தர்களுக்கு மேல்மருவத்தூர்